வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 11ஆம் பாடல். கூகா என என் கிளை கூடி அழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. கூகா என்றால் ஓலமிடுவது, சப்தமிட்டு. என் கிளை, கிளை என்றால் சுற்றத்தினர், ஒன்று கூடி சுற்றத்தினர் ஓலமிட்டு அழுவது. போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா, எனக்கு உபதேசம் அருள வேண்டும் ஐயா நாகாசல வேலவனை. நாகாச்சலம் என்றால் நாகம் என்றால் பாம்பு, அசலம் என்றால் மலை. நாகாச்சல வேலவன் திருச்செங்கோட்டு மலை. கந்தர் அலங்காரத்தில் தெய்வ திருமலை செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடரே என்று ஆரம்பிக்கும் பாடலில் உடல் மறைவதற்கு முன், ஐம்புலன்கள் கெடுவதற்கு முன் எனக்கு உபதேசம் அருள்க என்று வேண்டிக் கொண்டாராம். கூறுமடியார்கள் வினை தீர்த்தவன் அல்லவா முருகன், அவ்வாறே உபதேசம் அருளினாராம். அவற்றை இங்கு கூறுகிறார். உடல் மறைவதற்கு முன்னே, உறவினர்கள் அழுவதற்கு முன்னே மெய்ப்பொருள் பேசியவா, எனக்கு உபதேசம் கொடுத்து விட்டாயே ஆண்டவா, ஆச்சரியமாக இருக்கிறது. நாகாச்சல வேலவ நாலு கவி. நாலு கவி என்றால் நான்கு கவிகள் என்று அர்த்தம். என்னென்ன? ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம் இவைகளில் வல்லவராம். நாலு கவி பாடுவதில் வல்லவராம் அருணகிரியார். அந்த திறமையை கொடுத்தவர் ஆண்டவர் இல்லையா? நாற்கவி பாடுவது வல்லமை படைத்தும் உபதேசம் அருளியும் எனக்கு ஆச்சரியத்தை உண்டு பண்ணுகிறது. தியாகா சுரலோக சிகாமணியே. சுரலோக சிகாமணினா இந்திரலோகத்து சிரோன்மணியே என்று அழைக்கிறார் முருகனை. இந்த திருச்செங்கோட்டு மலையில் அவர் உபதேசம் அருளியதை திருப்புகழிலும் குறிப்பிட்டிருக்கிறார். தத்துவ தற்பர முற்றுமுணர்த்திய சர்ப்பகிரீஸ்வர பெருமாள் என்பவர். சர்ப்பம் என்றால் பாம்பு, கிரி என்றால் மலை. கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்து பனிரு தோளா சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்து தகப்பனும் மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பர முற்று உணர்த்திய சர்ப்பகிரீஸ்வர பெருமாளேன்னு பாடுறாரு. எதனால் அப்படி பாடுறாருன்னா, சித்திர கவித்துவ சத்தமிகுந்த திருப்புகழை சிறு அடிதேனும் செப்பன வைத்து உலகிற்கு பரவத் தெரிய சித்த அனுக்கிரகம் அறவேனே. நீ அனுக்கிரகம் பண்ணிட்டப்பா, இந்த சித்திரக்கவியெல்லாம் இந்த உலகிற்கு என்னோட சித்திரக்கவியெல்லாம் அறிமுகம் பண்ணி எனக்கு அந்த அனுக்கிரகம் பண்ணிட்டியே, அதை நான் மறவேனேன்னு அப்படி சொல்லி திருப்புகழில் பாடுறாரு. இளைஞர் பெருமக்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள்.
இதையெல்லாம் கவனியுங்கள். அரிய பெரிய பொக்கிஷங்களை நம் முன்னோர்கள் அளித்து விட்டு சென்றிருக்கின்றனர். இவற்றையெல்லாம் கவனித்து நல்வழி பெறுங்கள். வாழ்க்கையில் வளம் பெறுவீர்கள். வீடு நலம் பெறும், நாடு நலம் பெறும். வீடு நலம் பெறும், நாடு வளம் பெறும். அந்த காலத்தில் ஒரு பாட்டு இளைஞர் பெருமக்களுக்கு அவ்வளவாக தெரியாது என்று நினைக்கிறேன். பட்டணம் தட்டி விட்டார் என்று தட்டில் இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வந்திடணும். தீர்க்கதரிசிகள் அவர்கள். பட்டணம் தட்டினா காப்பி இட்லிலாம் இப்போ வருது இல்லை வீட்டுக்கு? வருமா வராதா? உங்கள் கையில் இருக்க பட்டனெல்லாம் தட்டுங்க. அரிய பொக்கிஷங்கள் உங்கள் கையில் வந்து சேரும். அவற்றை கவனியுங்கள். முன்னோர்கள் சொன்ன அறிவுரையின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். செழுமையாக வளர்வீர்கள். Thank you.